காங்கிரசுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய தொகுதிகளை பார்க்கிறோம். மாற்றங்கள் ஏற்பட்டு புதிதாக இந்த முறை காங்கிரஸ் போட்டியிடக்கூடிய தொகுதிகளாக கடலூர், மயிலாடுதுறை, திருநெல்வேலி ஆகிய தொகுதிகள் இந்த முறை காங்கிரஸ் வசம் வந்திருக்கிறத பார்க்கின்றோம். இதை பற்றிய மேலும் விவரங்களோடு செய்தியாளர் ரமேஷ் காத்து கொண்டிருக்கிறார். Am I missing anything else? Trichy இந்த முறை போட்டியிடல, பதிலாக இப்போ கடலூர்ல போட்டியிடுறாங்க, மயிலாடுதுறையில போட்டியிடுறாங்க, திருநெல்வேலி தொகுதியில போட்டியிடுறாங்க. இந்த லிஸ்ட்ல முக்கியமான அம்சங்கள் வேற என்னென்ன?
காங்கிரஸ் கட்சிக்கு தமிழகத்துல ஒதுக்கப்பட்ட ஒன்பது தொகுதிகளின் விவரம் என்பது வெளியாகிவிட்டது. காங்கிரஸ் கட்சிக்கு தமிழகத்துல திருவள்ளூர் தனி தொகுதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல கடலூர், மயிலாடுதுறை, சிவகங்கை, திருநெல்வேலி, கிருஷ்ணகிரி, கரூர் மற்றும் விருதுநகர் இந்த ஒன்பது தொகுதிகள் தான் காங்கிரஸ் கட்சிக்கு தமிழகத்துல திமுக ஒதுக்கிருக்கக்கூடிய தொகுதி. இதுல புதிதாக பார்க்கும்போது மயிலாடுதுறை, திருநெல்வேலி, கடலூர் இந்த மூன்று தொகுதி காங்கிரஸ் கட்சிக்கு புதிதாக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே காங்கிரஸ் கட்சி போட்டியிட்ட திருச்சி, ஆரணி, தேனி இந்த மூன்று தொகுதியும் காங்கிரஸ் கட்சிக்கு இந்த முறை ஒதுக்கீடு இல்லை என்பதும் நமக்கு உறுதியாகிவிட்டது. இதுல திருச்சி தொகுதியை பொறுத்த வரைக்கும் மதிமுக திருச்சி தொகுதியில போட்டியிடுவதும் இதன் மூலம் உறுதியாகிவிட்டதாகவே பார்க்கப்படுகிறது. அதே சமயம் ஆரணி மற்றும் தேனி இந்த இரண்டு தொகுதியிலையும் இந்த முறை திமுக நேரடியா போட்டியிட போறாங்க அப்படிங்கிறதும் உறுதியாகிவிட்டது. இதுல முக்கியமா பார்க்கக்கூடிய ஒன்று அப்படின்னு பார்க்கும்போது திருச்சிக்கு பதிலாக மயிலாடுதுறை தொகுதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல தென் மாவட்டத்துல தேனி தொகுதியில் காங்கிரஸ் போட்டியிட்ட நிலையில இந்த முறை தென் மாவட்டத்துல காங்கிரஸ் கட்சிக்கு திருநெல்வேலி தொகுதி என்பது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆரணிக்கு பதிலாக கடலூர் தொகுதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படியாக இந்த மாற்றங்கள் நிகழ்ந்திருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. இதுல இன்னொரு விஷயத்தை பார்க்கும்போது திருநெல்வேலி தொகுதி காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டதும் முக்கியமா பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் திருநெல்வேலியில திமுகவுக்கு ஒரு சவால் அதிகமாக இருக்கிறது. அங்க உட்கட்சி பிரச்சனைகள்லாம் இருக்கக்கூடிய சூழல்ல அந்த தொகுதி என்பது இந்த முறை காங்கிரஸ் வசம் சென்றிருக்கிறது. அதே சமயம் திருச்சி தொகுதியை மதிமுக கேட்கறதுனால இந்த முறை மதிமுகவுக்கும் கொடுக்கணும் அப்படிங்கறதுனால காங்கிரஸ் இருந்து திருச்சி தொகுதியை திமுக இந்த முறை வாங்கியிருக்காங்க. இப்படியாக காங்கிரஸ் கட்சி போட்டியிடக்கூடிய ஒன்பது தொகுதிகளின் பட்டியல் என்பது வெளியாகி இருக்கிறது. இந்த ஒன்பது தொகுதிக்கான வேட்பாளரும் காங்கிரஸ் கட்சி உறுதி செய்துவிட்டதாகவே பார்க்கப்படுகிறது. டெல்லி தலைமைக்கு ஏற்கனவே அவங்க வேட்பாளர் பட்டியலையும் அனுப்பி அதற்கு பிறகே இந்த தொகுதி உடன்பாடு என்பது எட்டப்பட்டிருக்கிறது. எனவே இன்னும் இரண்டு நாட்களில் இன்றோ அல்லது நாளையோ காங்கிரஸ் சார்பில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர் பட்டியலும் திமுக சார்பில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர் பட்டியலும் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
Very interesting. இந்த முறை இதில் முக்கிய செய்தியாக திருச்சி, ஆரணி, தேனி ஆகிய தொகுதிகள் ஏற்கனவே காங்கிரஸ் போட்டியிட்ட தொகுதி. அதில் தேனியில வெற்றி வாய்ப்பை காங்கிரஸ் இழந்தது. E V K S Elangovan O P S உடைய மகன் ஓ பி ரவீந்திரநாத்துக்கு எதிராக போட்டியிட்டார். அதில் ஓ பி ரவீந்திரநாத் வெற்றி பெற்றார். ஏற்கனவே சிட்டிங் எம்பியா திருச்சியிலையும் ஆரணியிலையும் காங்கிரஸ் எம்பிக்கள் இருக்கிறாங்க. அந்த தொகுதிகள் இந்த முறை காங்கிரஸ் போட்டியிடல. இன்று காலையே நமக்கு ஏற்பட்ட புரிதல், அதுக்கு முன்பும் கூட ஏற்பட்ட புரிதல், திருச்சி தொகுதியில மதிமுக இந்த முறை களமிறங்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இந்த முறை நெல்லை நாடாளுமன்ற தொகுதியில காங்கிரஸ் போட்டியிடுகிறது. நெல்லை தொகுதியை பொறுத்த வரைக்கும், திருநெல்வேலி தொகுதியை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழக வசம் இருக்கிறது. ஆனால் இந்த தொகுதி காங்கிரசுக்கு ஒரு புது தொகுதி இல்லை. ரெண்டாயிரத்தி நாலுல ரெண்டாயிரத்தி ஒன்பதுல காங்கிரஸ் இந்த தொகுதியில போட்டிட்டு இருக்கிறது. என்னுடைய நினைவு சரியா இருந்தா ரெண்டாயிரத்தி நாலுல தனுஷ்கோடி ஆதித்தன், ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ராமசுப்பு ஆகியோராக எம்பியா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க. மயிலாடுதுறை தொகுதியில இந்த முறை காங்கிரஸ் களமிறங்குகிறது. மயிலாடுதுறை இந்த முறை திராவிட முன்னேற்ற கழகம் வசம்தான். பதினேழாவது மக்களவையில் இருக்கு. திரு ராமலிங்கம் எம்பியா இருக்கிறாருன்னு புரிஞ்சுக்கிறேன். அந்த தொகுதி இந்த முறை காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அது காங்கிரஸ் அப்பப்போ போட்டியிட்ட தொகுதி தான். திரு மணிசங்கரையர்லாம் அந்த தொகுதியில ரெண்டாயிரத்தி நாலுலன்னு என்னுடைய நினைவு சரியா இருந்தா போட்டிட்டு இருக்கிறார். கடலூர் தொகுதியும் இந்த முறை காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் கடந்த முறை அதே அளவிலான தொகுதிகள், ஆனால் சில தொகுதிகளில் மட்டும் மாற்றம் என காங்கிரசுக்கு ஒன்பது தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.